ஆன்மீக தலம் உறவினர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட கடன் அடைந்து பணம் சேரணும், வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் நீங்கணும், கண் திருஷ்டி நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே நீங்கணும் அப்படின்னா இந்த பதிவு உங்களுக்காக தான். 6 மாதத்தில் உங்களுக்கு நல்ல மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். 6 மாதத்தில் உங்களுடைய கடன் அடைய ஆரம்பிக்கும். அந்த கடன் அடைப்பதற்கு பணம் உங்களை தேடி வர ஆரம்பிக்கும். நம்மக்கிட்ட பணம் வர தொடங்கினால்தான் கடனை அடைக்க முடியும். மறுபடியும் கடன் வாங்காத ஒரு சூழ்நிலை ஏற்படும். அப்படிப்பட்ட ரொம்ப சக்தி வாய்ந்த பரிகாரம் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதை நீங்கள் ஒரு முறை செய்து வச்சாலே போதும். 6 மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் எதுவுமே செய்ய வேண்டாம். அந்த 6 மாதத்திற்கு அது அப்படியே இருக்கட்டும். 6 மாதத்திலேயே உங்களுக்கு நல்ல மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். புது வருஷம் வளர்பிறையில் ஆரம்பமாகுது. நீங்கள் செய்யும்போது வளர்பிறையில் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். இந்த 1ஆம் தேதியிலிருந்து நமக்கு வளர்பிறை தான். இந்த வளர்பிறையில் உங்களால் எப்போ செய்ய முடியுமோ அப்போ நீங்கள் செய்து பாருங்கள். எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் செய்யலாம். ஆனால் ராகு காலம் யமகண்ட நேரத்தை தவிர்த்து மற்ற நேரங்களில் செய்யுங்க. மற்றபடி இதுக்கு நாள் கணக்கு எதுவும் கிடையாது. உங்களுக்கு வளர்பிறையில் செய்யும் பொழுது நல்ல முன்னேற்றமான ஒரு வாழ்க்கை அமையும். வாழ்க்கை நல்லபடியாக தொடங்க ஆரம்பிக்கும். கடன் விரைவில் அடையும். கையில் எப்போதுமே பணம் இருந்துகிட்டே இருக்கும். இந்த மாதிரி இதன் பலன்கள் நிறையவே இருக்குது. இதை நீங்கள் பூஜை அறையில் தான் வைக்க போகிறீங்க. இதை எப்படி வைக்கணும், அதே மாதிரி மற்ற மதத்தினர் எப்படி வைக்கணும் என்பதை முழுவதுமாக பார்க்கலாம். 3 பொருட்கள் ஒன்றாக சேர்த்து வைக்க போகிறோம். 3 பொருளும் ஒன்றா இருக்கும் பொழுது உங்களோட கடன் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். ஒரு ரூபா கூட கடன் இருக்காது. அனைத்து கடன்களுமே அடைய ஆரம்பிக்கும். 15 நாட்கள்லேயே உங்களுக்கு நல்ல மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். 6 மாதத்தில் உங்களுடைய முழு கடனும் அடையும். உங்கள் கையில் பணம் தங்க ஆரம்பிக்கும். இதை எப்படி செய்யணும் பார்த்தீங்கன்னா, நமக்கு ஒரு பவுல் தேவைப்படும். பவுல் இல்லைன்னா நீங்கள் கடையில் ஒரு சின்னதாக மண் பாத்திரம் வாங்கிக்கோங்க. இப்போது அந்த பவுலில் வெண்கடுகு இருக்குல்ல, வெண்கடுகு நிரப்புங்க. வெண்கடுகு நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். மொத்தம் 3 விதமான கடுகு இருக்குது. ஒன்று வெண்கடுகு, 2 நாய் கடுகு, 3 சமையலுக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய கருப்பு கடுகு. நம்ம இந்த வெண்கடுகு தான் பயன்படுத்த போகிறோம். வெண்கடுகு எந்த அளவுக்கு எடுக்க போகிறோம் பார்த்தீங்கன்னா 50 கிராம், 100 கிராம், உங்கள் பவுல் எந்த அளவு அப்படின்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. இது 50 கிராம் விலை 30 ரூபா, 50 ரூபாய் இந்த மாதிரி விலையில தான் இருக்கும். அதனால் அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க.
இது அளவு இவ்வளவு தான் போடணும் அப்படின்னு எந்த ஒரு அவசியமும் கிடையாது. உங்கள் பவுலுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. அடுத்து ஏலக்காய். ஏலக்காய் எண்ணிக்கை பார்த்திங்கன்னா 27 அல்லது 9 எண்ணிக்கையில் எடுத்துக்கலாம். ஏலக்காய் பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயாருடைய அம்சம். மகாலட்சுமி தாயார் 108 பொருளில் வாசம் செய்கிறாங்க. அதில் ஒரு பொருள் தான் ஏலக்காய். ஒரு சில பொருளுக்கு பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி இருக்கும். அதில் ஒரு பொருள் தான் ஏலக்காய். அதே மாதிரி வெண்கடுகு எதற்கு பயன்படுத்துகிறோம் அப்படின்னா கண் திருஷ்டி, வீட்டிலுள்ள எதிர்மறை ஆற்றல், நெகட்டிவ் எனர்ஜி இதெல்லாம் வெளியேற்ற உதவும். ஒரு சிலர் வீட்டுக்கு வந்துட்டு போன உடனே வீட்டில் சண்டைகள்லாம் வரும். நல்ல நல்ல பொருட்கள் எல்லாம் உடஞ்சிரும். நல்லா இருப்போம், சண்டை எதுக்கு தான் வருது அப்படின்னே தெரியாது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஏற்படும். இது கண் திருஷ்டினால தான் ஏற்படுது. நிறைய சின்ன சின்ன விஷயங்கள் கூட இந்த கண் திருஷ்டினால தான் ஏற்படும். சிலர் ஒவ்வொரு மாதிரி யோசிக்கிறத பொறுத்து அதை நம்மளால் எதுவும் தடுக்க முடியாது. அந்த எதிர்மறை ஆற்றல்களை நம்மக்கிட்ட நெருங்க விடாமல், நம்ம வீட்டில் நெருங்க விடாமல் பார்த்துக்கலாம். நெகட்டிவிட்டி, கண் திருஷ்டி இல்லாமல் இருந்தால் தான் நம்மளால் முன்னேற முடியும். அது இருக்கும் பட்சத்தில் பண வரவு தடைகள் எல்லாம் இருக்க ஆரம்பிக்கும். இது எல்லாத்துக்கும் இந்த வெண்கடுகு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த மாதிரி பல நன்மைகளை வெண்கடுகு உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். எப்பொழுதுமே இதை நீங்கள் சாம்பிராணியில் போடுறதை தவிர்த்துடுங்க. ஒரு சிலருக்கு ஒன்றும் ஆகாது, சிலருக்கு சண்டைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் நீங்கள் சாம்பிராணியில் போட தேவையில்லை. இந்த மாதிரி வைத்து பாருங்கள். கண்டிப்பாக கண் திருஷ்டி, நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே குறைய ஆரம்பிக்கும் படிப்படியாக. உங்களுக்கு பண வரவு ஏற்படுத்தி கொடுக்கும். கடனும் சீக்கிரமாக நீங்கள் அடைச்சிருவீங்க. அடுத்து மூன்றாவது பொருள் பார்த்திங்கன்னா பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரம் மகாலட்சுமி தாயாருக்கு மிகவும் பிடித்த பொருள். மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யும் பொருள், பணவரவை ஏற்படுத்தி கொடுக்கும். இதை நீங்கள் பர்ஸில் பணம் வைக்கும் பொழுது பச்சை கற்பூரம் ஒரு சின்ன துண்டு போட்டு வைங்க. தொடர்ந்து செய்யும் பொழுது நமக்கு நல்ல மாற்றம் தெரிய வரும். இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்ககிட்ட பணம் வர ஆரம்பிக்கும். பணம் இல்லை என்ற நிலமை உங்களுக்கு வராது. கண்டிப்பாக பணம் உங்கள் கையில் ரொட்டேஷன் ஆகிட்டே இருக்கும். கடன் வாங்குகிற சூழல் மறுபடியும் ஏற்படாது. சரி, இந்த மூன்று பொருட்கள் எல்லாத்துக்கும் ஒரு முக்கியமான பவர் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கேன். இப்போ அந்த பொருட்களை நீங்கள் சரியாக பயன்படுத்தும் பொழுது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற கடன் முழுவதுமாக அடைய ஆரம்பிக்கும். இந்த 2025வது வருடத்தில் கடன் இல்லாமல் நிம்மதியான வாழ்க்கையை வாழணும், மறுபடியும் கடன் வாங்கக்கூடாது அப்படின்னு நம்ம எல்லாருமே யோசித்து வச்சுருப்போம். இதுக்கு எல்லாமே கண்டிப்பாக நம்ம உழைக்கணும். இதை மட்டும் செஞ்சுட்டு சும்மா இருக்கக்கூடாது. உழைப்பையும் போடணும். அதில் அந்த உழைப்பில் 100 இல்லை 200% வெற்றி கிடைக்கும். தடைகள் எல்லாமே விலகிடும். தடைகள் எல்லாம் விலகிட்டு அப்படின்னா நீங்கள் முன்னேற தொடங்கிடுவீங்க.
இப்போ இந்த மூன்று பொருளையும் பவுலில் போட்டு ரெடி பண்ணி வச்சாச்சு. பவுலை அப்படியே வைக்கக்கூடாது, மூடி தான் வைக்கணும். அதனால் மஞ்சள் நிறம் துணி எடுத்துக்கலாம். சின்னதாக துணி இருந்தால் போதும். அந்த பவுலை மூடுற அளவுக்கு வான நிறம் துணி இருந்தால் அதை பயன்படுத்தலாம். பச்சை நிறம் இருந்தால் பச்சை நிறம் எடுத்துக்கோங்க. இந்த மூன்று நிறத்தில் உங்ககிட்ட எந்த நிறம் இருக்கோ அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த பவுலில் துணியை மேலே போட்டுருங்க. பிறகு மஞ்சள் நிற நூலை வச்சு கெட்டுங்க. மஞ்சள் நிற நூல் இல்லை அப்படின்னா வெள்ளை நிற நூலில் மஞ்சள் தடவிக்கோங்க. இந்த பவுலை நீங்கள் எங்கே வைக்க போகிறீங்க அப்படின்னா பூஜை அறையில் வைக்க போகிறீங்க. பூஜை அறையில் ஒரு இடத்துல மறைவாக வச்சுருங்க. அது மூடி இருக்கிறதுனால அதுக்குள்ளே என்ன இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. பூஜை அறையில் நீங்கள் எங்கே வேணாலும் வைக்கலாம். ஒளிச்சு வைக்கணும், மறைச்சி வைக்கணும் அப்படின்னு எந்த அவசியமும் இருக்காது. மகாலட்சுமி தாயார் படத்துக்கு முன்பு வைக்கலாம், இல்லை பூஜை அறையில் ஒரு மூலையில் நீங்கள் வைக்கலாம். உங்களுடைய விருப்பம்தான். இதற்கு அடுத்து நீங்கள் என்ன செய்யணும் பார்த்தீங்கன்னா, தினந்தோறும் ஊதுபத்தி காமிக்கணும். தினமும் பத்தி மட்டும் காமிச்சா போதும், நீங்கள் வேறு எதுவுமே செய்ய வேண்டாம். கற்பூரம் நீங்கள் பூஜை செய்யும் பொழுது மட்டும் பூஜை அறையில் வச்சுருக்கும் இடத்துல காட்டினா போதும். விளக்கு தினமும் ஏற்ற வேண்டாம். தினமும் கடன் அடையணும், உங்ககிட்ட பணம் சேரணும் அப்படின்னு வேண்டிட்டு வாங்க. மறக்காமல் தினமும் பத்தி மட்டும் காட்டுங்க. அது 6 மாதம் வர அப்படியே இருக்கட்டும். 6 மாதம் கழித்த பிறகு இதே மாதிரி வளர்பிறை அல்லது பௌர்ணமி இந்த மாதிரியான நாட்கள் பார்த்து இந்த மூன்று பொருளையும் நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுருங்க. அதை திறந்த பிறகு அதே பவுல் அதே துணியை நீங்கள் மறுபடியும் பயன்படுத்திக்கலாம். அதை சுத்தம் செஞ்சு பயன்படுத்திக்கோங்க. ஏலக்காய் வாங்கும் பொழுது பச்சையாக இருக்கிற ஏலக்காயை நீங்கள் வாங்கி வைங்க. காய்ந்த ஏலக்காய் வைப்பதை நீங்கள் தவிர்த்துடுங்க. ஏன்னா 6 மாதம் கழித்து நீங்கள் திறக்கும் பொழுது அந்த ஏலக்காய் அப்படியே இருக்கும். நீங்கள் காஞ்ச ஏலக்காய் வாங்கினீங்க அப்படின்னா 6 மாதம் கழித்த பின்பு ரொம்ப வாடி போய் இருக்கும். அதனால் முடிந்த அளவுக்கு ஏலக்காய் பச்சையாக இருக்கிறது போல் நீங்கள் வாங்கிக்கோங்க. 7 எண்ணிக்கை வைக்க சொல்லியிருப்பேன். ஆனால் நீங்கள் ஏலக்காய் 27 எண்ணிக்கை வைக்கலாம். 27 என்கிறது 27 நட்சத்திரத்தை குறிக்கும். அவ்வளோ வாங்க முடியலை அப்படின்னா நீங்கள் ஒற்றை படையில் வர்ற மாதிரி 9 ஏலக்காய் எடுத்துக்கோங்க. அதுவும் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க 3 எடுத்துக்கோங்க. உங்களுடைய விருப்பம்தான். உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வாங்கிக்கோங்க. பச்சை கற்பூரம் கனமாக உள்ளது போல் நீங்கள் வாங்கிக்கணும். 2-3 துண்டு போடுங்க. உங்ககிட்ட பவுல் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க உங்ககிட்ட மூடி வைக்கிற மாதிரி பொருள் என்ன இருக்குன்னு பாருங்கள். அதில் இப்போதைக்கு அதை போட்டு மூடி வைங்க.
இந்த மூன்று பொருள் எப்பொழுதுமே பூஜை அறையில் இருக்கட்டும். இந்த பொருளுக்கு ரொம்பவே சக்தி இருக்குது. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் நீங்கி பணம் சேர ஆரம்பிக்கும். விரைவில் உங்கள் கடனும் அடைய ஆரம்பிக்கும். இதை நாம் எல்லாருமே செய்யலாம். மற்ற மதத்தினர் பூஜை அறை இல்லாதவர்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மூன்று பொருளையும் இதே மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் எங்கே ரொம்ப சுத்தமாக வச்சுருப்பீங்க அப்படின்னு உங்களுக்கு தோணுதோ, உங்களுக்கு கிச்சன் அல்லது நீங்கள் தினமும் வணங்கக்கூடிய இடத்துல வச்சுக்கோங்க. தினமும் பத்தி மட்டும் காட்டினா போதும். உங்கள் மனசில் கடன் அடையணும், பணம் சேரணும் அப்படின்னு நினச்சிட்டு பத்தி மட்டும் காட்டுங்க. மற்றபடி இதுக்கு பூஜை மந்திரங்கள் எதுவுமே கிடையாது. நல்ல பலன் தெரிய ஆரம்பிக்கும். கண்டிப்பாக நம்ம உழைப்பு இருக்கணும். உழைப்பு இல்லாமல் எதுவுமே கிடையாது. அதனால் அந்த உழைப்பில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே நீங்க ஆரம்பிக்கும். கடன் அடைக்க தடுக்கக்கூடிய விஷயங்கள், நம்ம முன்னேற்றம் அடையக்கூடாதுன்னு தடுக்கக்கூடிய விஷயங்கள், வீட்டில் இருக்கக்கூடிய கண் திருஷ்டி, இந்த மாதிரி எல்லா பிரச்சனையும் சரியாக ஆரம்பிக்கும். இந்த வருடத்திலேயே உங்கள் கடன் அனைத்தும் அடைந்து உங்ககிட்ட பணம் சேரணும், மறுபடியும் கடன் வாங்காத ஒரு சூழல் ஏற்படணும் அப்படின்னு வேண்டி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.